மாண்புமிகு இதயம் புரட்சித் தலைவி அம்மாவுடைய ஆட்சி தமிழகத்திலே மலர்வதற்கு மேதகு ஆளுநரிடத்தில் எங்களை ஆதரிக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினருடைய கையொப்பமிட்ட கடிதத்தை வழங்கினோம். மேதகு ஆளுநர் அவர்கள் சட்டமன்றத்திலே பெரும்பான்மையை நிரூபிக்க வேண்டும் என்று கூறினார்கள். அதன்படி சட்டமன்றத்திலே பெரும்பான்மையை பெற்று இன்றைக்கு அம்மாவுடைய அரசு அமைக்கப்பட்டிருக்கின்ற மகிழ்ச்சியான செய்தியை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கின்றேன். நான் ஏற்கனவே சட்டமன்ற உறுப்பினராக, நாடாளுமன்ற உறுப்பினராக, அமைச்சராக இருந்து பணியாற்றுகின்றேன். மாண்புமிகு இதய புரட்சித் தலைவி அம்மாவுடைய ஆட்சி தமிழகத்திலே மலர்ந்தது எனக்கு மட்டுமல்ல, எங்களுடைய சட்டப்பேரவை உறுப்பினர்கள், தமிழகத்தில் இருக்கின்ற அனைத்து மக்களும் இன்றைக்கு மகிழ்ச்சியோடு இருக்கின்றார்கள். நீங்க எல்லாம் அத்தனை ஊடகங்களும் இன்றைக்கு சட்டமன்றத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியை பார்த்திருப்பீர்கள். எந்த அளவுக்கு திராவிட முன்னேற்ற கழக கட்சியைச் சேர்ந்த தலைவர், துணை எவ்வளவு அராஜகத்தில் ஈடுபட்டார்கள் என்பதையெல்லாம் இன்றைக்கு உங்களுக்கு அத்தனை பேருக்கும் தெரியும். நான் சொல்லி தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. ஆகவே இன்றைக்கு சட்டமன்றத்தை முடக்கி ரகளை செய்து இந்த வாக்கெடுப்பை தடுத்து நிறுத்த வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தோடு இன்றைக்கு வந்து வந்தார்கள். அவர் எண்ணம் ஈடேறவில்லை என்பதை மட்டும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். மாண்புமிகு அம்மாவில் கண்ட கனவை, பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர் கண்ட கனவை நனவாக்குவதுதான் எங்களுடைய லட்சியம், லட்சியம், லட்சியம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். மாண்புமிகு இதய புரட்சி தலைவி அம்மாவுடைய ஆட்சி தமிழகத்தில் மலர வேண்டும் என்பதற்காக எங்களுடைய கழக பொதுச் செயலாளர் மாண்புமிகு சின்னம்மா அவர்கள் எடுத்த சபதம் இன்றைக்கு நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது.
தியாக தலைவி சின்னம்மா, சின்னம்மா,
கடந்த கடந்த ஐந்தாம் தேதி மாண்புமிகு சின்னம்மா அவர்கள் சொன்னதை இன்றைக்கு சட்டமன்றத்திலே நீங்கள் எல்லாம் பார்த்திருப்பீர்கள். இங்கே இருந்து பிரிந்து சென்றவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தோடு சேர்ந்து இதயம் புரட்சி தலைவி அம்மா பாடுபட்டு உருவாக்கி அமைச்ச அரசை கலைக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு செயல்பட்டார்கள் என்ற நிலை இன்றைய சட்டமன்றத்திலே அனைவரும் பார்க்கின்றார்கள். அது சட்டமன்ற பேரவைத் தலைவர் தான் முடிவு செய்ய வேண்டும்.
கடந்த ஐந்து
முதற்கட்டமாக குடிநீர் பிரச்சினை முழுமையாக தமிழகத்திலே தீர்க்கப்பட வேண்டும். நூத்தி நாற்பது ஆண்டு காலம் இல்லாத வறட்சி தமிழகத்திலே நிலவிக் கொண்டிருக்கின்றது. பருவமழை போதிய அளவு பெய்யாத காரணத்தினாலே நீர்நிலைகள் எல்லாம் வறண்டிருக்கின்ற சூழ்நிலையில் குடிநீர் பிரச்சினைக்கு முன்னுரிமை வழங்கப்படும்.
சார், வறட்சி பாதிப்பு, வர்தா புயல் இதெல்லாமே மத்திய அரசு நிதி கேட்டிருக்கிறீங்க. மத்திய அரசு இருந்து உதவி, உடனடியான தேவைகள், இதையெல்லாம் மத்திய அரசோடு என்ன முடிவுகள் எடுக்க போறீங்க சார்?
மாண்புமிகு பாரத பிரதமர்களை சந்தித்து நீங்கள் சொன்ன வர்தா புயல் வறட்சிக்கு நிவாரணம் அனைத்தை பெறுவதற்கு உண்டான முயற்சியை மேற்கொள்வோம். இப்பொழுதுதான் அரசு அமைந்திருக்கின்றது. அந்த புள்ளி விவரங்களெல்லாம் எடுத்து முறையாக பாரத பிரதமரிடத்தில் சமர்ப்பித்து நமக்கு தேவையான நிதியை பெறுவோம்.
பொது நுழைவுத் தேர்வு மார்ச் பத்தாம் தேதி வருது எம்பிபிஎஸ்க்கு. அது எந்த அளவுக்கு மாநில அரசு விதிவிலக்கு வேணும்னு சொல்லி ஏற்கனவே தீர்மானம் நிறைவேற்றீங்க. எந்த அளவுக்கு மத்திய அரசுக்கு அழுத்தம் கொடுப்பீங்க விதிவிலக்கு கோரி?
நீட் பொறுத்த வரைக்கும் அதை தமிழகத்திலே அமல்படுத்தக்கூடாது என்று நிலைப்பாட்டில் இருக்கின்றோம். இன்றைக்கு குடியரசுத் தலைவர் அனுமதிக்கு அனுப்பப்பட்டிருக்கின்றது. அனுமதி கிடைக்கும் என்று எதிர்பார்க்கின்றோம். இதையும் பாரத பிரதமர்களை சந்திக்கின்ற பொழுது இந்த கோரிக்கையும் வைப்போம்.
சார், உட்கட்சி பிரச்சனைக்கு பிறகு உங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் தொகுதி மக்களை எப்படி சந்திக்க போறாங்க? என்ன மாதிரி ஏதாவது யூகம் இருக்குங்களா? என்ன விஷயம் அதை பத்தி?
எங்களுடைய சட்டப்பேரவைகள் மாண்புமிகு இதயம் புரட்சி தலைவி அம்மாவுடைய உண்மை தொண்டர்கள் என்று நிரூபித்திருக்கின்றார்கள் இன்றைய தினம். என்று சொன்னால் இங்கே இருந்து பிரிந்து சென்றவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தோடு கூடி குழாவிய காட்சி சட்டமன்றத்திலே அத்தனை தொலைக்காட்சியில் இன்றைக்கு வந்திருக்கின்றது. இதே புரட்சி தலைவி அம்மாவுடைய தீர்ப்பை பற்றி இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்தவர்கள் கடுமையாக சட்டமன்றத்திலே விமர்சனம் செய்த பொழுது அந்த இங்கிருந்து பிரிந்து சென்றவர் ஒருவர் கூட எதிர்த்து பேசவில்லை என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆக திராவிட முன்னேற்ற கழகத்தோடு இங்கே இருந்து பிரிந்து சென்றவர்கள் ஐக்கியமாகிவிட்டார்கள். இதயம் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் இரவுகள் பாராமல் தன் உடல்நிலையும் பொருட்படுத்தாமல் இந்த நாட்டு மக்களுக்கு நன்மை செய்ய வேண்டும் என்று பாடுபட்டு உருவாக்கி இந்த இயக்கத்தை அழிக்க முற்பட்டவருடைய முகத்திரை கிழிக்கப்பட்டு விட்டது இந்த சட்டமன்ற அவையிலே.